சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்த உள்ளனர். வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்ட கருப்பு பணங்கள் மூட்டை மூட்டையாக கைப்பற்றப்படும் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஐந்து மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது. குறிப்பாக தேர்தல் நேரத்தில் பணப்பட்டுவாடா செய்தால் மட்டும்தான் திமுக வெற்றியடைய முடியும் என்ற ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவு திமுகவிற்கு இல்லாத காரணத்தினால் பணத்தை வைத்துதான் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் என்ற காரணத்தினால் ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்களது தொகுதிக்கு உட்பட்ட மக்களிடம் நேரடியாக பணத்தை பணப்பட்டுவாடா செய்து திமுகவிற்கு ஆதரவாகவும் நடிகர்கள் அரசியலுக்கு வருவார்கள், அவர்கள் எல்லோரும் எம்ஜிஆராக முடியாது, தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஸ்டாலினால் மட்டும்தான் முடியும், உதயநிதியால் மட்டும்தான் முடியும் என்று திமுகவின் அமைச்சர்கள் ஒரு பக்கம் மக்களின் கால்களில் விழுந்து கூறுகிறார்கள். நாம் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்றே ஒன்றுதான். திமுக கடந்த நான்கரை ஆண்டுகள் செய்த சாதனையை பட்டியலிட்டு மக்களிடம் அதை எடுத்து கூறி திமுகவிற்கு ஓட்டு போடுங்கள் என்றால் நிச்சயம் மக்கள் ஓட்டுக்களை போடுவார்கள். திமுக செய்த சாதனை தான் என்ன? ஒரு பேப்பரில் ஒரு கோடு மட்டும் போட முடியுமா என்று கேட்டால் அது கூட முடியாது. முழுமையாக திமுக எந்த ஒரு திட்டத்தையும் நூறு சதவீதம் முழுமையாக ஒரு திட்டத்தை கூட நிறைவேற்றவில்லை. இதனால்தான் அமைச்சர்கள் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை வைத்து ஆட்சி அதிகாரத்தை இரண்டாவது முறை பிடித்துவிடலாம் என்ற எண்ணத்துடன் ஸ்டாலின் அவர்கள் செயல்படுவதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிலும் குறிப்பாக திமுகவின் மிக முக்கியமான ஐந்து அமைச்சர்களது வீட்டில் அடுத்தடுத்து சோதனைகள் நடத்த உள்ளதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த சோதனைகளை பொறுத்தளவிற்கு திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு இடையூறாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் இருக்கும் என்பதில் துளி அளவு கூட மாற்று கருத்து கிடையாது. ஏனென்றால் அமலாக்கத்துறை அதிகாரிகளது சோதனை தான் திமுகவின் ஒட்டுமொத்த கூடாரத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தை இழக்க வைக்கக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தும். அவர்களது பெயரை தற்பொழுது நாம் கூற முடியாது. விசாரணை தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று இரவிற்குள் சில அமைச்சர்கள் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ரைடு நடத்துவார்கள். ஒருவேளை சொன்னபடியே அவர்கள் வீட்டில் பணங்கள் இருந்தால் அந்த பணத்தை என்ன செய்யலாம், அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், தேர்தலில் மீண்டும் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை திமுக கொடுத்தால் மக்களது ஆதரவு அவர்களுக்கு இருக்குமா என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.